பா அங்கிட்டு அவுட் ஆன பிளேயரா உட்கார வைக்கணும். யார் எல்லாம் உட்காந்துருக்கீங்க? பா பெஞ்சில் அவுட் ஆன பிளேயர்லாம் உட்காரணும். எந்திரிங்க எல்லாம். பா எந்திரிச்சுங்க, கோச்சுக்காதீங்க, எந்திரிச்சுக்கோங்க. அவுட் ஆன பிளேயருக்கு உட்காரதுக்கு தான் அது. லைன் நம்பர் பா, இந்த பக்கம் லைன் நம்பர் பா, லைன் நம்பர்.
Third raid சித்தூர். சித்தூர் 2 வெற்றி புள்ளிகள். சந்தபாளையம் புள்ளிகள் எதுவும் எடுக்கவில்லை. Third raid சந்தபாளையம்.
அபிலேஷ் கிளியரா பண்ணு.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 2-2. பா ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. பா ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. நடுவர் தீர்ப்பே இறுதியானது. No argument. நடுவர் தீர்ப்பே இறுதியானது. No argument. Trichy மாவட்டத்தின் தலை சிறந்த நடுவர்கள்.
பெரிய கபடியில ஊறி இருக்கியா? கேட்குவாங்க. லேட்டா இருந்ததுன்னா இப்போ
3-3 இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
டயத்தை பார்த்துக்க நல்லா. 30, 13.
அவன் சொல்றான்னா அவனுக்கு ஒத்துக்க முடியாதுன்னா
டைம் அவுட் சந்தபாளையம். பா, அந்த உள்ள வர இடத்துல கொஞ்சம் நிறைய உள்ள வராங்க, கொஞ்சம் அப்படியே நவுத்தி நிக்க சொல்லுங்க, தள்ளி நிக்க சொல்லுங்க. கிரவுண்டுக்குள்ளே வராங்க பாருங்க, கோட்டெல்லாம் அழிச்சிடுறாங்க. கிரவுண்டுக்குள்ளே வராங்க, கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லுங்க. கிரவுண்டை விட்டு கொஞ்சம் வெளியே நில்லுங்கப்பா. பா, அடுத்த கட்ட ஆட்டமாக மணமேடு திம்மாச்சிபுரம் தயார் நிலையில் இருக்கவும். Third raid சந்தபாளையம். 3-4 favour of Santhapalayam. Third raid Chittoor.
அது பிளாக்கா வருது, அதுக்கு என்ன காரணம்?
பிளாக்கா வருது லைவ், ஏதோ பிளாக்கா வருது.
இல்லைண்ணே, எந்த இதுவும் இல்லாமல் பிளாக்காக வருதுன்னு கேட்குறேன். அதுக்காக
4-4 இரு அணிகளும் சம புள்ளிகள்.
வீடியோ ஓடலங்க, ஃபுல்லாக பிளாக்.
வீடியோ ஓடலன்னு சொல்கிறாங்க.
சரிங்க ப்ரோ, பார்க்குறேன். ஓடிக்கிட்டு தான் ப்ரோ இருக்கு.
மொபைலாச்சும் பிரச்சனையாக இருக்குண்ணே.
அவங்க மொபைலில் ஏதாச்சும் பிரச்சனையா இருக்கும். வேறு மொபைலில் எடுத்து பார்த்து பார்த்தீங்களா?
மொபைல் அடிக்கடி செக் பண்ணிக்கங்க, எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. மொபைல் அவங்க மொபைல் ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்கும்.
நல்லா ஓடுது.
5-4 favour of Santhapalayam.
Time out Santhapalayam. Manamedu Thimmachipuram தயார் நிலையில் இருக்கும். அடுத்த கட்ட ஆட்டமாக செவன் பிரதர்ஸ் மணமேடு அண்ணா கபாடி குழு Thimmachipuram. Santhapalayam 2 time out over. Third raid Santhapalayam. Chittoor third raid. Chittoor 6, Santhapalayam 5. Favour of Chittoor. பா உள்ள வராதீங்கப்பா, கொஞ்சம் கிரவுண்டுக்கு வெளியே நில்லுங்க. கோடெல்லாம் அலையுது பாருங்க. உள்ள வர இடத்துல கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கப்பா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. வெளியே குறுக்க வராதீங்க, மேட்ச் நடந்துட்டு இருக்கப்ப. Santhapalayam third raid.
Half time coach change. Score 5-7 favour of Chittoor. Manamedu Thimmachipuram தயார் நிலையில் இருக்கும். அடுத்த கட்ட ஆட்டமாக செவன் பிரதர்ஸ் மணமேடு அண்ணா கபாடி குழு திம்மாச்சிபுரம்.
அதனைத் தொடர்ந்து Kisan Varadarajapuram Jothi brothers B.
அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக Kisan sports club Varadarajapuram Jothi brothers B.
அதனைத் தொடர்ந்து MM brothers Mahendramalam Thennan sports Nayakkanur.
Seven brothers Manamedu Anna kabaddi குழு திம்மாச்சிபுரம் தயார் நிலையில் இருக்கவும். சந்தபாளையம் 5 சித்தூர் ஏ 7 ஃபேவர் ஆஃப் சித்தூர் ஏ.
இதற்கு அடுத்த ஆட்டமாக seven brothers Manamedu Anna Thummachipuram Kisan sports Varadarajapuram Jothi brothers B.
சந்தபாளையம் 7 சித்தூர் 7 இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
அடுத்த கட்ட போட்டியாக
அந்த என்ட்ரன்ஸ் உள்ள வர இடத்துல கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. கிரவுண்ட்ல வந்து நிக்கிறீங்க, கொஞ்சம் தள்ளி நில்ல ஒத்துழைப்பு கொடுங்க.
செவன் பிரதர்ஸ் மணமேடு அண்ணா திம்மாச்சிபுரம்.
அடுத்த கட்ட ஆட்டமாக செவன் பிரதர்ஸ் மணமேடு அண்ணா கபாடி குழு திம்மாச்சிபுரம்.
Super raid, 3 point Chittoor.
Super raid, super raid, super raid.
10-8 favour of Chittoor A.
Kabaddi வீரர் சிதம்பரம் என்ற உறுப்பினர்களே வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக செவன் பிரதர்ஸ் மணமேடு அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் திமாச்சிபுரம் இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
11-8 favour of Chittoor A. Super tackle, 2 point.
Tackle.
11-10 favour of Chittoor. No argument. 12-10 favour of Chittoor A.
முடிச்சுக்கொள்ளிட்டு முடிச்சுட்டு போய்
நீங்களே கேளுங்க, இதை கேட்டா ஓடாது. இது தூக்கம் வராதுக்கு பாட்டு போடு, தூக்கம் வர்றது மாதிரி பாட்டு போட்டு.
12-10 favour of Chittoor A. Chittoor third raid. 12-11. Third raid Chittoor. Last 5 minutes of play. கடைசி 5 நிமிட ஆட்டம். 12-11 ஃபேவர் ஆஃப் சித்தூர் ஏ. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். 12க்கு 12. கடைசி 4 நிமிட ஆட்டம். 12-12. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். Time out Santhapalayam.
Manamedu Thimmachipuram தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக Kisan sports Varadarajapuram Jothi
வா, கோர்ட்டுக்குள்ள கொஞ்சம் வராதீங்க, கோடு அழிஞ்சிடும். கமிட்டிக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, இடம் நிறைய இருக்கு, பின்னாடி இருந்து பார்க்கலாம் தெரியும். கோட்டை அழிச்சிடாதீங்க.
seven brothers Manamedu Thimmachipuram. அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக Kisan sports Varadarajapuram Jothi brothers B. அதற்கு அடுத்த ஆட்டமாக MM brothers Mahendrakulam Thennavan Mayanur.
Santhapalayam third raid.
அருமையான ஒரு புடியா.
Both are out. Third raid Chittoor. Do or die raid. 13-13. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
கடைசி 2 நிமிடம் ஆட்டம். கடைசி 2 நிமிடம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
பா நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
அது உறுதியானது.
பா நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
அது உறுதியானது.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. பா லைன் நம்பர் கரெக்டா பாத்துங்கப்பா.
ஏய் லைன் நம்பர் பாருடா. டேய் லைன் நம்பர் ஒருத்தர் பாருடா.
பா லைன் நம்பர், பா லைன் நம்பர்லாம் கீழே பாருங்க. லைன் நம்பர் கீழே பாருங்க கரெக்டா.
மணமேடு திம்மாச்சிபுரம்.
14-13. 14-13 favour of Chittoor A. 15-13 favour of Chittoor A. கடைசி 2 நிமிட ஆட்டம்.
கடைசி 2 நிமிடம் ஆட்டம்.
Last 2 minutes of play.
கடைசி 2 நிமிடம் ஆட்டம்.
15-13 favour of Chittoor.
ஆட்டம் முடியும் தருணம் இருப்பதால் மணமேடு திம்மாச்சிபுரம் கோட்டுக்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
13-15 favour of Chittoor. பா ஆட்டம் முடிவடையும் தருவாயில் உள்ளதால் செவன் பிரதர்ஸ் மணமேடு அண்ணா கபடி குழு திம்மாச்சிபுரம் மைதானத்திற்கு அருகாமையில் இருக்கவும்.
அதனைத் தொடர்ந்து Kisan Varadarajapuram Jothi brothers B.
Last minutes of play. Third raid Chittoor.
2 day.
Third raid Santhapalayam do or die raid.
Manamedu
20-13 favour of Chittoor A. Chittoor உள்ள இருங்கப்பா.
மணமேடு திம்மாச்சிபுரம் ஆடுகளம் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பா 8ஆம் நம்பர் சந்தபாளையம், 8ஆம் நம்பர் ஜெர்சி நம்பர் 8. பா போட்டோ எடுப்பா.
மணமேடு திம்மாச்சிபுரம் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.